Hi friends, welcome to Yashikar. நேற்றுக்கு நம்மளோட ஜி சி ஜீ தமிழ் சீரியல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேன் பேஜ் ஜி அப்டேட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அவங்க தான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க இந்த ஒரு விஷயத்த. மணிமேகலை வந்து இப்போது ஜீ தமிழ் போயாச்சு போல இருக்குது. பார்த்த உடனே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. சரி, இவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். நம்மளோட டான்ஸ் ஜோடி டான்ஸ் வந்து நம்ம விஜய் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். விஜயோட இனிமே சேர்ந்து மணிமேகலை தான் வந்து தொகுத்து வழங்க போகிறாங்களாம். பார்த்த உடனே பயங்கர ஷாக்கு, அடடா மணிமேகலை இனிமே ஜீ தமிழா அப்படின்ட்டு. ஏன்னா இங்கேருந்து போகிறாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற சேனல்ஸில் வந்து கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். விஜய் டிவியோட ப்ராப்ளம் க்ரியேட் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் விஜய் டிவியில் இதுக்கு மேலே அவங்க வர முடியாது. இப்போது கரண்ட்டாக ஜீ தமிழில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஜீ தமிழில் டான்ஸ் ஜோடி டான்ஸில் வந்து ஒரு தொகுப்பாளராக என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இன்னொரு ஸ்பெஷலான அப்டேட் என்ன அப்படின்னா, பாபா பாஸ்கர் நம்மளோட ஸ்னேகா மேம் இருக்காங்க. இவங்க இல்லாமல் புதுசாக வந்து நம்மளோட வரலட்சுமி சரத்குமார் இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து ஒன் ஆஃப் the ஜட்ஜாக வரப்போகிறாங்க அப்படிங்கிறது. ப்ரீவியஸாக சங்கீதா மேம் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க வரல போல இருக்குது. இந்த டைம் வந்து வரலட்சுமி சரத்குமார் தான் வரப்போகிறாங்க போல இருக்குது. மூணு ஜட்ஜஸுமே பயங்கரமான சூப்பரான ஜட்ஜஸ் தான். தொகுப்பாளர்களும் ரொம்பவே சூப்பராக இருக்காங்க. பாப்போம், வெயிட் பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இதை வந்து க்ரியேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். டான்ஸ் ஜோடி டான்ஸ் சீசன் த்ரீ பாப்போம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.